வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நாம் பார்க்க போகிறது பச்சை சுண்டைக்காய் ரசம். ரொம்ப சுவையாக இருக்குங்க, கண்டிப்பாக செய்து பார்க்கணும் எல்லாருமே. நம்ம சேனலில் சுண்டைக்காயை வச்சு சுண்டைக்காய் வத்தல் எப்படி போடுறது, அதே போல் சுண்டைக்காய் சூரணம் எப்படி செய்கிறது, மேலும் சுண்டைக்காய் குழம்பு, சுண்டைக்காய் துவையல், சுண்டைக்காய் ஊறுகாய், சுண்டைக்காயில் இட்லி பொடி, சுண்டைக்காய் முருங்கைக்கீரை சேர்த்து எப்படி இட்லி பொடி செய்யலாம், இல்லை மற்றது கூட எப்படி சேர்த்து செய்யலாம்னு போட்டிருக்கிறோம். இன்றைக்கி ரசம் செய்ய போகிறோம். மேலும் நம்முடைய KAPPIYAS VILLAGE KITCHEN சேனல்லேருந்து கொள்ளு முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை நெல்லிக்காய் இட்லி பொடி, முருங்கைக்கீரை சுண்டைக்காய் இட்லி பொடி, புதினா காரப்பொடி, ஆவாரம்பூ சூப் மிக்ஸ், மேலும் பிரண்டை தொக்கு, சுண்டைக்காய் தொக்கு, ஒரு 20 தானியங்களுக்கு மேலே சிறு தானியங்கள் பயிர் வகைகள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ், இது போன்று குறிப்பாக ஒரு சில பொருள்கள் மட்டுமே செய்ய முடியாத, வீடியோ பார்த்து செய்ய முடியாத வயதானவர்களுக்கு செய்து கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க உங்களுக்கு இதில் ஏதாவது முக்கியமாக தேவைப்படுதுன்னு இருந்தால் மட்டும் இதில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் தேவை நான் செய்து கொடுக்க முடியும், எனக்கு இந்த பொருளெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பொருட்களை தான் நான் செய்து கொடுத்துட்ருக்கிறேன். நம்பரை கொஞ்சம் மெதுவாக காமிங்கன்றதுக்காக நான் இப்போல்லாம் கொஞ்சம் மெதுவாகவே போடுறேன். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ பாருங்கள், நான் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். எப்போவுமே புளி நம்ம அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஊற போடணும். நீங்கள் ஒரு 1.5லேருந்து 2 கப்பு தண்ணி சேர்த்து புளியை ஊற போட்டுடலாம். நமக்கு புளி தண்ணி தான் அதிகமாக கொஞ்சம் தேவைப்படும். அரை கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். சுண்டைக்காய் காம்பை நீக்கிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த சுண்டைக்காயை உடனே இடிச்சிடக்கூடாது. நான் எப்போவுமே சொல்கிறது தான், எப்போ நம்ம சமைக்க போகிறோமோ அந்த நேரம் நாம் இடிச்சிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு எப்போவுமே தக்காளி கரைச்சி வைக்கிறது கூடுதல் சுவை கொடுக்கும். அதே போல் கல்லுப்பு சேர்த்து அந்த தக்காளியை கரைச்சிட்டு நீங்கள் ரசம் கூட்டி பாருங்கள், அதோடைய சுவை தனியாகவே தெரியும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அந்த தக்காளியை கரைக்கும் போது தக்காளியும் கொஞ்சம் சாஃப்டாக கரையும். அதனால் இப்படி நான் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு தக்காளி தான் அதிகமான புளிப்பு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்துக்கோங்க. பருப்பு தண்ணி, துவரம் பருப்பு அவிச்ச தண்ணி, இல்லை பாசி பருப்பு அவிச்ச தண்ணி, எது நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பருப்பு நான் அவிக்கலை அப்படின்னா நீங்கள் பச்சை தண்ணி கலந்துக்கலாம். இப்போ புளி, பருப்பு அவிச்ச தண்ணி, தக்காளி மூணுமே ரெடி பண்ணிட்டோம். இது மூணுமே நம்ம ஒன்றா தான் இப்போ பயன்படுத்த போகிறோம். இப்போ ரசத்துக்கான கொஞ்சம் பொடியை அரைச்சிக்கலாம். நீங்கள் ரசப்பொடி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரசப்பொடியவே பயன்படுத்திக்கலாம். எந்த வகை ரசப்பொடியும் பயன்படுத்திக்கலாம். நான் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி தண்ணி இல்லாமல் உணர்த்தி வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் அலசிட்டு அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னென்னா கொஞ்சம் ஈரம் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி வரும். அதுக்காக நான் கொஞ்சம் உணர்த்தி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா அப்படியே உதிரி உதிரியாக ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கு இது போல் நம்ம பொடி சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமும் சுவையும் கொடுக்கும்.
இப்போ சுண்டைக்காயை வந்து லைட்டாக பாருங்கள், இவ்வளோ தான் இடிக்கணும். அது அப்படியே விதையெல்லாம் நீங்கிற மாதிரிலாம் இடிக்கக்கூடாது. அந்த வாய் பிளக்கிற மாதிரி நாம் இடித்து எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது போல் அரை கப்பு சுண்டைக்காவை நான் இடித்து எடுத்துக்கிட்டேன். இடித்த பிறகு அலசாதீங்க. அதே போல் சுண்டைக்காயில் இருக்கிற விதைகளையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி காம்பு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அலசிட்டு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தோலோட அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையுமே தனித்தனியாக நல்லா இடித்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இது வரைக்கும் நாம் ரசத்துக்கு ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுருங்க. நீங்கள் ரசம் வைக்க போகிற பாத்திரத்தை வச்சுருங்க. அவிச்ச பருப்பு தண்ணி, பருப்பு தண்ணி இல்லைன்னா பரவாயில்ல, பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கலந்த தண்ணியும் இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். புளி தண்ணி ஒரு அரை கப்பு போல் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 தக்காளி இப்போ கரைச்சோம் இல்லையா, அதையுமே அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கோங்க. இது எதையுமே நம்ம வதக்கியெல்லாம் இப்போ செய்ய போகிறது கிடையாது, அப்படியே தான் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். நாம் இடித்து வச்சுருக்கிற அரை கப்பு சுண்டைக்காயும் அதில் சேர்த்துடலாம். இந்த சுண்டைக்காய் ரசத்துக்கு இந்த சுண்டைக்காயை இது போல் முழுசாக சேர்த்து அதையுமே சுவைத்து சாப்பிடும் போது தாங்க நமக்கு தெரியும் அவ்வளோ ஒரு சுவை இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயன்றதுனால ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருங்காய தூளாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி கூடவே உப்பு சேர்த்து கரைச்சாச்சு, அதனால் நான் இப்போ உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு சேர்க்காமல் கரைச்சிங்கன்னா இப்போ நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி, ஓரளவுக்கு தண்ணி வச்சு இதை நல்லா கொதிக்க விடணும். 6லேருந்து 7 நிமிஷமாவது இந்த சுண்டைக்காய் நல்லா கொதித்து அதுலேயே வேகணுங்க. இந்த சுண்டைக்காயோடைய சாறும் அதில் இறங்கி அந்த சுண்டைக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்துடணும். இதை நாம் எடுத்து கடைஞ்சி இல்லைன்னா அதை தனியாக வடிகட்டி எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. சுண்டைக்காயோடைய அந்த அவிச்ச தண்ணீர் இதுலேயே கலந்துருக்கும். சுண்டைக்காயோடு அப்படியே சேர்த்து தான் ரசம் வைக்கிறோம். இது ஒரு தனி சுவையாக இருக்கும். சுண்டைக்காய் வத்தலை மட்டுமே வைத்து ரசம் வைப்பாங்க. சாத்தமுது அப்படின்னு அந்த ஐயங்கார் ஸ்டைலில் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் வந்து அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். அதுவும் ரொம்ப சுவையாகவே இருக்கும். இந்த பச்சை சுண்டைக்காய் ரசம் நீங்கள் ஒரு முறை வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. வீட்டில் செடி இருக்கிறவங்க சும்மா ஒரு கைப்பிடி சுண்டைக்காய் தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு ரசம் வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு 6-7 நிமிஷம் கொதித்து சுண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இடித்து வச்ச ரசப்பொடியை சேர்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ தான் உப்பு சேர்க்கிறேன். தக்காளியில் சேர்த்த பிறகு எல்லாமே கரெக்டாக ரசத்துக்கான ஒரு அளவு தண்ணி அளவை வச்சிருங்க. வச்சுட்டு இதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாம். அதுக்கு முன்னாடி இடித்து வச்ச பூண்டு, அதே மாதிரி கொத்தமல்லி காம்பு ரெண்டுத்தையுமே சேர்த்துருங்க. இந்த பூண்டு, கொத்தமல்லி காம்பு, இந்த ரசப்பொடி இந்த ஃபைனல் ஸ்டேஜில் சேர்க்கும் போது தான் அந்த ரசத்தோடைய மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு இது மாதிரி ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. அந்த பச்சை வாடை போகிறதுக்கு வந்து நல்லா இருக்கும். 2 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ரசம் வந்து கொதித்து அடங்கிருச்சு.
ரசத்துக்கு இப்போ தான் நாம் தாளிப்பு கொடுக்க போகிறோம். நான் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வரமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய். நான் பழுத்த மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ரசத்துக்கு பச்சை மிளகாய் இல்லைன்னா இந்த பழுத்த மிளகாய் சேர்க்கும் போது வாசமாக இருக்கும். அதனால் அது மாதிரி சேர்த்துக்கோங்க தாளிக்கும் போது. சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் இடித்து சில சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இது போல் ரசத்துக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கிறது நல்ல ஒரு மனம் கொடுக்கும். அதே போல் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கி நம்ம ரசத்தில் சேர்த்துடலாங்க. மணக்க மணக்க சுண்டைக்காய் ரசம், அதுவும் பச்சை சுண்டைக்காய் ரசம் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். ஒரு சைட் டிஷ்ஷே தேவைப்படாதுங்க இந்த ரசத்துக்கு. நாம் சுண்டைக்காயை வைத்து நம்ம சேனல்லே பல விதமான ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். இனியும் நிறைய ரெசிபிஸ் தரேன். ஏன் அப்படின்னா சுண்டைக்காயோட ஆரோக்கிய நன்மைகளை நாம் சொல்லி மாளாது. அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் இருக்குது. மேலும் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கக்கூடிய காய்கறிகளில் சுண்டைக்காயும் இடம்பெறுது நம்மளுடைய தமிழர்கள் உணவில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சுண்டைக்காயை பல விதத்தில் பயன்படுத்துங்க. ரசம் சாதம் சாப்பிடும்போது எப்போவுமே சாதம் கொஞ்சம் ஆற விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிடணும். ஏன்னா அப்படியே போட்டோம்னா ரசத்துக்கு அதுவும் இன்னும் விரைச்சிக்கும். நல்லா கொஞ்சம் குழச்சி பிசைஞ்சிட்டு நம்ம சாப்பிடும் போது அந்த ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ் தேவையே படாது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் பச்சை சுண்டைக்காய் ரசம் செய்து பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி செய்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பச்சை சுண்டைக்காய் ரசம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப்பிங் பாயிண்ட் கொடுங்க. சூப் மாதிரியும் குடிக்கலாங்க இந்த ரசம். கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.